துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. உன் காலை தள்ளாட ஒட்டார்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நிஜம் தொலைக்காட்சியின் இந்த விசேஷித்த வார்த்தை நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் வேதத்திலிருந்து ஒரு வார்த்தையை கொண்டு உங்களை உற்சாகப்படுத்துகிறதையும் உங்களை தைரியப்படுத்துகிறதையும் கர்த்தர் பேரில் விசுவாசத்தை பெருக வைக்கிறதை நினைத்து மனதார ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 121ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உன் காலை தள்ளாட ஒட்டார். எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு வேத வசனம் உங்களுக்கு நேராக கடந்து வருகிறது. இந்த வேத வசனம் உங்களை பார்த்து பேசுகிறது. உன் காலை தள்ளாட ஒட்டார். இன்னைக்கு நம்முடைய கால்கள் தள்ளாடுகிறது. தள்ளாடுதா? நிறைய பேருடைய கால்கள் தள்ளாடுது, ஸ்டெடியா நிற்கல. எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கொண்டாலும் அதில் ஸ்திரத்தன்மையாய் இல்லாதபடி ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து முன்னேறுகிற காரியத்தில் தள்ளாடுகிற ஒரு நிலைமை இன்றைக்கு நம்முடைய நடைகள் இருக்கிறது, நம்முடைய கால்கள் இருக்கிறது. பல சூழ்நிலைகள், சுற்றுப்புறத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள், நடக்கிற காரியங்கள், வருகிற காரியம் எல்லாம் நம்முடைய நடைகளை, நம்முடைய கால்களை தள்ளாட வைக்கிறது. இப்படி தள்ளாடுகிற இந்த நம்முடைய கால்களை தள்ளாட விடாதபடி காப்பதற்கு இயேசுவாலை மட்டுமே முடியும். அவர்தான் உங்கள் கால்களை தள்ளாட விடாத தேவன். எனக்கு அருமையான தேவ ஜனமே, நம்முடைய கால்கள் ஒரு காரியத்தை செய்கிற போது, ஒரு காரியத்தில் நம்முடைய பிரயாசப்படுகிற பொழுது, நாம் முயற்சி செய்கிற பொழுது, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய கால்கள் தள்ளாடுகிறதா? என் ஆண்டவர் உன் காலை தள்ளாட ஒட்டார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. உன் காலை தள்ளாட ஒட்டார் அப்படின்னா உங்க கால் இனி தள்ளாட போறதில்லை. நீங்க எடுக்கிற முயற்சி இனி தள்ளாட போறதில்லை.
வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்காக, எதிர்காலத்தின் ஆசீர்வாதத்திற்காக, நம்முடைய சந்ததியின் முன்னேற்றத்திற்காக இன்னைக்கு நம்ம நிறைய பிரயாசப்படுறோம். ஆனா அந்த பிரயாசப்படுற காரியத்தில் நம்முடைய கால் தள்ளாட விடாத கர்த்தர் ஒருவர் உண்டு. எனக்கு அருமையான தேவஜனமே, இஸ்ரவேல் யுத்த வீரர்களும் சவுலும் யுத்த களத்தில் இருக்கிறாங்க. மலைக்கு அந்த பக்கம் கோலியாத் எழும்பி கொக்கரிக்கிறான். ஒத்தைக்கு ஒத்தைக்கு வந்து பாருங்க அப்படிங்கிற எண்ணத்துல, அப்படிங்கிறதான காரியத்துல அவன் கொக்கரிக்கிறான். மலைக்கு அந்த பக்கத்துல அவன் எப்போ எழும்புறானோ அந்த பக்கத்துல இஸ்ரவேல் இராணுவ வீரர்கள் கால்கள் எல்லாம் தள்ளாடுகிறது. எல்லாரும் ஓடி ஓடி ஒழிச்சுக்கிட்டாங்க. கோலியாத்துக்கு முன்னால காலை ஸ்ட்ராங்கா வச்சுட்டு நிற்பதற்கு முடியவில்லை. எனக்கு அருமையான தேவஜனமே, ஆனால் எல்லா சவுல் ராஜா முதற்கொண்டு அவன் மகன் யோனத்தான் முதற்கொண்டு இன்னும் தாவீதோடு கூட பிறந்த அண்ணன்மார்கள் அத்தனை பேருடைய கால்களும் தள்ளாடுகிறது. ஆனால் இந்த ஆடுகளை மேய்த்த அந்த தாவீதினுடைய கால் தள்ளாட விடவில்லை. நம்ம சம்பவத்தில் நம்ம வாசித்து பார்ப்போம். ஆனால் இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு ஏற்படுகிற நிந்தையை மாற்றுகிறவனுக்கு என்ன செய்வீர்கள், என்ன செய்யக்கூடும் அப்படின்னு சொல்லி தைரியமா கேட்கிறான். இன்னொரு காரியம் அதில் சொல்ல பார்க்கும் பொழுது, கோலியாத்து அங்க வரும்பொழுது தாவீது கோலியாத்துக்கு எதிராக வேகமா ஓடுறான். அவன் கால் தள்ளாட விடவில்லை. அவன் கால் தள்ளாடவில்லை. ராஜா சவுல் ராஜாவுடைய கால் தள்ளாடுகிறது. கோலியாத்தை பார்த்துட்டு இவன் பின்வாங்கல, கோலியாத்துக்கு நேராக எதிர்த்து ஓடுகிறான். எனக்கு அருமையான தேவஜனமே, இதுதான் ஆண்டவர் செய்கிற ஒரு காரியம். உன் காலை தள்ளாட ஒட்டார். என்ன காரியத்துல முயற்சி எடுக்கிறீங்களோ அதுல பின்வாங்குவதற்கு உங்கள் கால்களை தள்ளாட விட மாட்டார் நம்முடைய ஆண்டவர். சரி, சூப்பர். நம்முடைய ஆண்டவர் காலை தள்ளாட ஒட்டார். ஓகே, வசனம் சொல்கிறது உன் காலை தள்ளாட ஒட்டார். அந்த உன் அப்படிங்கிறது யாருடைய கால்? உன் கால் என்கிற அந்த வார்த்தைக்குள்ள உங்களுடைய கால் எங்களுடைய காலும் உள்ள வருதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருடைய காலை கர்த்தர் தள்ளாட ஒட்டார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது இந்த அதிகாரத்தில் முதல் வசனத்தில் சொல்லப்படுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். யார் கர்த்தருக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுக்கிறோமோ அப்படிப்பட்டவருடைய காலைத்தான் கர்த்தர் தள்ளாட ஒட்டார். இன்னைக்கு நம்ம கண்கள் எதை நோக்கி பார்க்கிறது?
கர்த்தரை நோக்கி பார்க்கிறோமா, உலகத்தை நோக்கி பார்க்கிறோமா? ஒரு பிரச்சனை, ஒரு வியாதின்னு வந்தோடனே கர்த்தரை நோக்கி பார்க்கிறோமா, ஹாஸ்பிட்டலை நோக்கி பார்க்கிறோமா? வசனம் சொல்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதமாகிய பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். கர்த்தரை நோக்கி பார்க்கிறோமா? நமக்கு ஒத்தாசை அவரிடத்திலிருந்து தான் வரும். அந்த ஒத்தாசை யாரிடத்திலிருந்து வரும்? வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். எனக்கு அருமையான தேவஜனமே, ஒத்தாசை அனுப்புகிற, ஒத்தாசையை நமக்கு வரப்பண்ணுகிற கர்த்தரை நோக்கி நம்முடைய கண்கள் இருக்குமையானால் உங்களுடைய காலும் என்னுடைய காலையும் கர்த்தர் தள்ளாட விட்டார். இன்னைக்கு நம்ம அங்கிருந்து உதவி வந்துடாதா, இங்கிருந்து உதவி வந்துடாதா, இன்னாட்டிருந்து வந்துடாதான்னு சொல்லி மனிதனை பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கண்கள் மனிதனை நோக்கி கொண்டிருக்கிறது, அதிகாரத்தில் இருக்கிறவர்களை நோக்கி கொண்டிருக்கிறது, பலம் படைத்தவர்களை நோக்கி நம்முடைய கண்கள் இருக்கிறது, அதிகாரம் படைத்தவர்களை நோக்கி நம்முடைய கண்கள் இருக்கிறது, அரசியல்வாதிகளை நோக்கி நம்முடைய கண்கள் இருக்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, அங்கிருந்து ஒத்தாசை வராது. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து மட்டுமே ஒத்தாசை வரும். அந்த ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தருக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுப்போமையானால் அப்படிப்பட்ட பிள்ளையுடைய காலை கர்த்தர் தள்ளாட விட்டார். எனக்கு அருமையான தேவஜனமே, இதுவரைக்கும் நம்முடைய கால் எதை எதையோ நோக்கி இருக்கலாம், நம்முடைய கண்கள், நம்முடைய கால்கள் எதை எதையோ நோக்கி நடந்திருக்கலாம், நம்முடைய கண்கள் அப்போ சுற்றுப்புறத்தை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு எல்லாத்தையும் மாற்றிட்டு கண்கள் ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தரை நோக்கி பார்ப்போமேயானால், எந்த ஒரு சூழ்நிலையானாலும் கர்த்தரை நோக்கி பாருங்கள். வேதத்தில் சொல்லப்படுது, அவரை நோக்கி பார்த்தவர்கள் முகம் வெட்கப்பட்டு போனதில்லை, அவருடைய நோக்கி பார்த்தவர்கள் பிரகாசமடைந்தார்கள். நோக்கி பார்க்கணும் எங்க? ஒத்தாசை வரும் பர்வதமாகிய கர்த்தரை. இன்னைக்கு இந்த காரியத்தின்படி இனி எந்த சூழ்நிலையிலையும் மனிதனையோ மற்றவர்களையோ நோக்கி பார்க்காதபடி கர்த்தரை நோக்கி பாருங்கள், அவர் உங்கள் கால்களை தள்ளாட ஒட்டார். அப்படிப்பட்ட கிருபையை இன்றைக்கு கர்த்தர் தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலே கூட நம்முடைய சமூகத்தில் நாங்கள் வந்து நிற்கிறோம். ஆண்டவரே, உன் காலை தள்ளாட ஒட்டார் என்ற வார்த்தையின்படி அப்பா, யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ, யார் யாருடைய கண்களெல்லாம் எல்லா சூழ்நிலையிலையும் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உம்மையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதோ, அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு என் ஆண்டவர் அதிசயத்தை நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். பிள்ளைகள் கால்களை தள்ளாட விடாதபடி பிள்ளைகள் கால்களை மான் கால்கள் போலாக நீர் மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம்.
என்னென்ன காரியங்கள்ல பிள்ளையுடைய காரியங்கள் தள்ளாடி கொண்டிருக்கிறதோ, பொருளாதாரம் தள்ளாடுகிறதா, சரீர ஆரோக்கியம் தள்ளாடுகிறதா, ஆண்டவரே பிள்ளையுடைய எதிர்காலமே தள்ளாடி கொண்டிருக்கிறதா, என் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு ஒரு அதிசயத்தை நீர் செய்வீராக, ஒரு அற்புதத்தை நீர் செய்வீராக. நீங்க செய்ய போறதற்காக உமக்கு நன்றி. பிள்ளைகளுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் ஜெயமாக நீர் மாற்ற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இனி எந்த சூழ்நிலையிலையும் பிள்ளையுடைய கால்கள் தள்ளாடாதபடி நீங்க பாதுகாக்க போறதற்காக நன்றி. உடைய கரத்திலே தாழ்த்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, உங்க கண்கள் கர்த்தரையே நோக்கி பார்க்கட்டும். அப்பொழுது அவர் உங்கள் கால்களை தள்ளாடாதபடி கர்த்தர் பாதுகாப்பார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே, எனக்கெல்லாம் அவர்தானே.